இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதமாக பெரிய பின்னடைவை தஞ்ச சந்திச்சிட்டு இருக்குது. இதில் முக்கியமான ஒரு பெரிய குழுமமும் மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா tata குரூப் தான். tata குரூப்பில் எல்லா ஷேர்ஸுமே பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிற ஒரு கம்பெனி அப்படின்னா அது tatamotors. tata மோட்டார்ஸும் பார்த்தீங்கன்னா அதோட அதிகபட்ச விலையான ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வார குறைஞ்ச விலையான அறுநூற்றி அறுபத்தேழு ரூபாயை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா tata மோட்டார்ஸ் கொஞ்சம் ரெக்கவரி ஆச்சு. அதுக்கப்புறமும் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் வந்து சரிவை செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டீமெர்ஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதற்கான வேலையை பார்த்தீங்கன்னா ரெண்டு தனிப்பட்ட நிறுவனங்களுக்கு கொடுத்ததுனால தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அதிருப்தியில் இருக்கிறதுனாலையும் இதனால் ரிசைன் பண்ணதாகவும் சொல்கிறாங்க.